வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் எந்த நடிகை ஜோடியாக நடித்தாலும் அந்த நடிகைகள் பொன்மனச்செம்மலின் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்து போகும். காரணம், புரட்சி நடிகர் எம்ஜிஆருக்கு யார் ஜோடியாக நடித்தாலும் மக்கள் திலகத்திற்கு எவ்வளவு வரவேற்பு அளிக்கிறார்களோ அதே போன்று உடன் நடிக்கும் நடிகைகளுக்கும் நல்ல வரவேற்பு அளிப்பார்கள் ரசிகர்கள். உதாரணத்திற்கு நடிகைகள் தேவிகா, ஜமுனா, வைஜெயந்தி மாலா, மாலினி, எல் விஜயலட்சுமி, சந்திரகலா, தாய்லாந்து நடிகை மேத்தா போன்றோர் மக்கள் திலகத்துடன் ஒரே ஒரு படத்தில் கதாநாயகியாக நடித்திருந்த போதிலும் இவர்களை எம்ஜிஆர் ரசிகர்கள் என்றென்றும் மறந்திருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு வசூல் சக்கரவர்த்தியுடன் ஜோடியாக நடிக்கும் நடிகைகளுக்கு உரிய அந்தஸ்து அளிப்பார்கள். அந்த வகையில் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் ஜோடியாக நடித்த நடிகை தேவிகா குறித்து இன்றைய பதிவில் நாம் காண்போம். 60களில் கருப்பு வெள்ளை காலங்களிலேயே முன்னணி நடிகைகளுடன் திரை உலகில் வலம் வந்து ரசிகர்களின் மனங்களை கொள்ளை கொண்டவர்தான் அழகிய சிரிப்புக்கு சொந்தக்காரரான நடிகை தேவிகா.
மிஸ்டர், அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? வீட்ல இல்லைன்னா போக வேண்டியதானே.
1943ஆம் ஆண்டு ஆந்திர மாநிலம் சித்தூரில் மிகவும் வசதியான குடும்பத்தில் பிறந்தார் நடிகை தேவிகா.
மிஸ்டர், மிஸ்டர், அப்பா கேட்டா யார் வந்ததா சொல்றது?
நடிகை தேவிகாவின் குடும்பம் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் தேவிகா வளர்ந்தது படித்தது சென்னையில்தான். 1869ஆம் ஆண்டு பிறந்த ரகுபதி வெங்கையா நாயுடு என்பவர் தெலுங்கு திரையுலகின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இவர் நடிகை தேவிகாவின் பாட்டனார் என்ற போதிலும் சினிமாவில் நடிக்கின்ற எண்ணம் நடிகை தேவிகாவுக்கு ஒருபோதும் இருந்ததில்லை என்று தெரிய வருகிறது.
என்னம்மா நொன்ற?
ஒண்ணு இல்லப்பா, விழுந்துட்டேன். இங்கதான் விழுந்தேன். மன்னிக்கணும், மறுபடியும் விழுந்து காட்ட முடியாது.
மிகவும் வசதியாக இருந்த தேவிகாவின் குடும்பம் உறவினர்களின் வஞ்சத்தால் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டது.
இதுல என்னப்பா தாட்சியம்? டியூஷன் ஃபீஸ் மாசம் 100 ரூபாய் ஒழிஞ்சு போகுது 90. அதெல்லாம் முடியாது. கடைசியா சொல்றேன் 80.
இதன் இடையே குடும்ப சூழல் காரணமாக பள்ளி படிப்பை விட்ட நடிகை தேவிகாவுக்கு தெலுங்கு படத்தில் துணை கதாபாத்திரம் நடிக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது.
தயவு செஞ்சு நீங்க புறப்படுறீங்களா? I don't like it. ஃபைனலா 5 ரூபாய் குறைச்சிக்கிறேன், 75. அது குறைஞ்சு முடியாது, அவ்வளவுதான்.
நடிகை தேவிகாவுக்கு தாய்மொழி தெலுங்காக இருந்தாலும் அவரது தமிழ் உச்சரிப்பு ரசிகர்களை மிகவும் கவர்ந்தது. இதனால் தேவிகாவை அவர்கள் கொண்டாடி மகிழ்ந்தார்கள்.
ஏன் சார் முழிக்கிறீங்க? பணத்துக்காக பாக்காதீங்க. நீங்க கண்டிப்பா பாஸ் ஆயிடுவீங்க, அதுக்கு நான் கேரண்டி.
நடிகை தேவிகாவிற்கு பெற்றோர் பிரமிளா தேவி என்கின்ற பெயர் வைத்திருந்தனர். இந்த பெயரை சினிமாவிற்காக தேவிகா என்று மாற்றிக்கொண்டார்.
ஏண்டி உஷா, நிச்சயதார்த்தம்லாம் நல்லா நடந்ததா? மாப்பிள்ளை உனக்கு ஏதாவது தூது அனுப்பியிருக்காரா?
தெலுங்கு திரைப்படங்களில் துணை வேடங்கள் நடித்திருந்தாலும் அவருக்கு போதிய வாய்ப்புகள் அமையாததால் மலையாள திரை உலகிற்கு சென்று அங்கு முன்னணி நடிகையாக திகழ்ந்தார் தேவிகா.
ஏண்டி மாப்பிள்ளை பாத்திருக்கியா நீ? இது மட்டும் இல்ல, அவருடைய ஹைட்டு, வெயிட், பர்சனாலிட்டி இதை பத்திய குறிப்புகள் தேவை.
மலையாள திரை உலகில் தேவிகா முன்னணி நடிகையாக வலம் வந்தாலும் அவரது முழு கவனமும் தமிழ் திரையுலகின் மீதே இருந்தது.
ராதைக்கேற்ற கண்ணனோ சீதைக்கேற்ற ராமனோ கோதைக்கேற்ற கோவலன் யாரோ?
இதனைத் தொடர்ந்து நடிகை தேவிகா 1957ஆம் ஆண்டு வெளியான முதலாளி என்கின்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார்.
அழகு கோட்டைக்கேற்ற காவலன் யாரோ?
இதனிடையே தமிழ் திரை உலகில் ரசிகர்களின் அமோக ஆதரவை பெற்ற நடிகை தேவிகா 1963ஆம் ஆண்டு வெளியான ஆனந்த ஜோதி என்கின்ற திரைப்படத்தின் மூலம் மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் ஜோடியாக நடிக்கின்ற வாய்ப்பை பெற்றார்.
என்ன கவி மணி அரசரே, உங்களுக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது. என் நினைவே இல்ல போல இருக்கு, அடியோட மறந்துட்டீங்களா?
இந்த காட்சியிலும் இருவரும் காதலை மிகவும் மென்மையாக வெளிப்படுத்தி இருப்பார்கள்.
உன் நினைவு எப்பவும் இருக்கிறதுனால உன்னை எப்படி மறக்க முடியும்?
அப்படியா?
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா?
இதுல நீங்க என்ன எழுதிருக்கீங்கன்னு கொஞ்சம் படிங்க.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா அப்படின்னு எழுதியிருக்கேன். இதுல என்ன தவறு?
தேவிகா பேசும் வசனத்துக்கு ஏற்றார் போன்று மக்கள் திலகத்தின் நடிப்பும் அருமை.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன், எப்படி மறக்கிறதுன்னு சொல்லல நீங்க?
தேவிகாவிடம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சமாளிக்கும் அழகே அழகுதான்.
உன்னை நினைச்சுக்கிட்டே இருக்கேன், நான் மறக்க முடியுமா? இந்த கவிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொடர்பு ஏற்படுத்தாத, அது வேற இது வேற.
இந்த கவிஞர்களுக்கே பொய் சொல்லித்தான் பழக்கம் போல என்று கூறும் நடிகை தேவிகா.
பாப்பா என்ன பொய், இந்த கவிஞர்களுக்கு பொய் சொல்றதுதான் பழக்கம் போல இருக்கு.
ஜோதி, நான்
இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற தேனினும் இனிய பாடல் உங்கள் பார்வைக்கு.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே.
டிஎம்எஸ் குரலுக்கு எம்ஜிஆர் பாவனையை கொஞ்சம் பாருங்கள்.
பூவிலே பிறந்து பூவிலே வளர்ந்த பூவையர் குலமானே.
இந்த காட்சியில் வில்லன் நடிகர் PS வீரப்பாவின் கேள்விக்கு தக்க பதிலடி கொடுப்பார் மக்கள் திலகம்.
கேட்கிற பேசாம நிக்கிறேன்.
தன்மானம் உள்ள எவனும் நியாயமான கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும்.
புகழ் மேல் வெறி ஏற்பட்டுவிட்டால் அது தம்மையே அழித்துவிடும் என்று கூறும் புரட்சி நடிகர்.
ஒருத்தனுக்கு புகழ் மேல் வெறி ஏற்பட்டுட்டால் அது அவனே அழிச்சிடும்.
மக்கள் திலகமும் தேவிகாவும் நடித்த இந்த காட்சியும் மிகவும் சுவாரஸ்யமானது.
என்ன நீங்க ட்ரில் மாஸ்டரா? அப்ப நீங்க கவி மணி அரசன் இல்லையா?
இந்த காட்சியில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உண்மையை ஒப்புக்கொள்வார்.
நான் தான் கவி மணியரசன், நானே தான் ட்ரில் மாஸ்டர் ஆனந்த்.
என்னது?
இந்த காட்சியில் மக்கள் திலகம் காட்சிக்கு ஏற்றவாறு மிகைப்படுத்தாமல் நடித்திருப்பார்.
இத்தனை நாளா இந்த ரகசியத்தை நான் மறைச்சு வச்சிருந்தேன், இன்னைக்கு வெளியாயிடுச்சு. என்னை மன்னிச்சிரு ஜோதி, என்னை மன்னிச்சிரு.
நடிகை தேவிகாவின் தமிழ் உச்சரிப்பை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
உங்களை எப்படி மன்னிக்கிறது? நீங்க பேசுறதுல எதை நம்புறது எதை நம்பாம இருக்கிறதுன்னு தெரியல.
இந்த காட்சியில் மிகவும் மனம் வருந்தி பேசும் நடிகை தேவிகா.
என்ன பல விதத்துல ஏமாத்திட்டீங்க. உங்ககிட்ட பேச எனக்கு பிடிக்கல.
ஆனந்த ஜோதி திரைப்படத்தில் பி சுசிலா பாடிய தேனினும் இனிய ஒரு பாடல்.
மகள் கண் திறப்பாள் சின்னையா.
இதன் தொடர் வரிகளிலும் வார்த்தைகள் அருமை.
நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா.
சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பாடல்கள் எழுதுவதில் மிகவும் வல்லவர் கண்ணதாசன்.
நாலு பக்கம் வாசலுண்டு சின்னையா.
எந்த பாடல் கொடுத்தாலும் அதனை ஏற்ற இணக்கத்துடன் அழகுபடுத்தி பாடுபவர் தான் பி சுசிலா.
அதில் நமக்கும் ஒரு வழி இல்லையா என்னையா.
சுசிலாவின் குரலுக்கு ஏற்றாற் போன்று தனது நடிப்பை அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார் தேவிகா.
கல்லிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம்.
இந்த பாடல் மட்டுமல்ல, சுசிலாவின் எந்த பாடலையும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
கனியிருக்கும் வண்டுக்கெல்லாம் துணை இருந்த தெய்வம்.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் நடிகை தேவிகா ஆனந்த ஜோதி என்கின்ற ஒரே ஒரு படத்தில் நடித்திருந்தாலும் அந்த திரைப்படம் எம்ஜிஆரது ரசிகர்கள் மத்தியில் நீங்காத இடம் பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகை இல்லை. அன்றைய காலகட்டங்களில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தேவிகா ஜோடிக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இவர்கள் இன்னும் பல படங்களில் நடிக்க மாட்டார்களா என்றும் ரசிகர்கள் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள்.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா?
சோக பாடலை கூட அழகாக தருவதில் மிகவும் வல்லவர்கள் மெல்லிசை மன்னர்கள்.
பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா?
இது போன்ற பாடல்கள் இன்று மட்டுமல்ல என்றுமே அழியாதவை என்றுதான் கூற வேண்டும்.
மயங்க தெரிந்த கண்ணே உனக்கு உறங்க தெரியாதா?
இதன் தொடர் வரிகளையும் பி சுசிலா தனக்கே உரிய பாணியில் மிகவும் அழகுபடுத்தியிருப்பார்.
மலரத் தெரிந்த அன்பே மறைய தெரியாதா?
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.